Jamaliya Arabic College சில்மியாபுரையில் நடந்த அந்த தூக்கு போட்டு ஷஹீதாகின மௌத்தா போன ஷஹதி அந்த மாணவர் கொல்லப்பட்டாரா இல்லாட்டி போனால் தற்கொலையா? ரெண்டாவது இதுக்கு அறிக்கை விட்டுருக்குறாங்க. ஒரு அறிக்கை மட்டும்தான், போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு 2 ஹவரில் கொடுக்குற இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு நாங்கள் போயிட்டோமா? இன்ன வர காட்டி எந்த நிலைமையில எந்த நாட்டுவல்ல பிள்ளைகள் ஷஹீதாவினா கொல்லப்பட்டா யுத்தத்துலேருந்து பேசுகிறவங்க இவ்வளோ நாளாக பேசில்லைன்னு சொல்லி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதோ அவங்க முன்னுக்கு வந்து ஒரு அறிக்கை ஒன்று வீடியோ ஒன்று செஞ்சுருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதோட இன்னும் இதில் டவுட்கள் இருக்குது. பர்சனலி எனக்கும் டவுட் இருக்குது, அதை சொல்லணுமே. ஏனென்றால் இதுக்கு அப்புறம் நான் கதைக்கிறேன். யாரோ ஒரு பெரிய ஒரு முஃப்திட சகோதரட மத்ரஸான்னு சொல்லி இருக்கிறனாலயா இது வந்து பேட்ச் பண்ணுறாங்க? இதெல்லாம் விஷயங்கள் பேசுகிறேன். நான் ஷிராஸ் யூனுஸ். <clears throat> கவலைக்குரியமான நிலைமைன்னா ஷஹதி மாணவர், அந்த பச்சை குழந்தை, பச்சை பிள்ளை, குழந்தைன்றது 12 வயசு, எங்களுக்கெல்லாம் குழந்தை தான். உங்களுக்கு பிள்ளை இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ். இல்லாதவங்களுக்கு அல்லா பிள்ளை கொடுக்கணும், நல்லா பிள்ளை சாலினான பிள்ளை கொடுக்கணும். அதோட இப்படி நடந்தது எல்லாருக்குமே பெரிய ஒரு மன வேதனை கொடுத்து, கட்டாயமாக இதை கேளுங்க, இதை முன்னுக்கு அனுப்புங்க. ஏன் ஷிராஸ் யூனுஸ்ட கருத்து இந்த முறை வரலன்னு சொல்லி இந்த சப்ஜெக்ட்டுக்கு எனக்கு பல கால்கள் வந்துச்சு, பல இலங்கையில் பல இடங்களில். நான் என்ன நினச்சேன், இவ்வளோ பேர் பேசுகிறாங்க, இவ்வளோ பேர் பேசுகிறாங்க, மாஷால்லா நல்ல விஷயம். நான் இதில் போய் தலை பார்த்தா இவன் வந்து பேசு எதுக்கு? அப்புறமா இது ஒரு கட்டத்துக்கு வந்துச்சு, எனக்கு பேசி ஆகணும் என்று வற்புறுத்தல் வந்தனால நான் இதை பேசுகிறேன்னு என்னோட கருத்துக்கள் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுவேன். ரெண்டாவது, நாங்கள் வெக்கப்படணுமா? மத்ரஸால நடக்குது, நம்ம வெக்கப்படணும். மத்ரஸால நீங்கள் பேரண்ட்ஸ்கள் அட்மிஷன் கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள்ட அவங்களோட டெத் சர்டிஃபிகேட் இல்லாட்டி போனால் டெத் வாரண்ட் இல்லாட்டி போனால் அவங்களோட மரண சாதிக்கு சைன் பண்ணி தான் வரணும் என்றும் நீங்கள் கழுத்தில் மைண்டில் வச்சிடணும். ஏனென்றால் எல்லா மதரசாக்கள் அப்படி இல்லை, யான் வச்சிருங்க, எல்லா மதரசாக்கள் அப்படி இல்லை. ஆனால் இந்த பர்டிகுலர் மத்ரஸாவும் காத்தான்குடி இருந்த ஒரு புள்ள பெட்டிக்கலோ நான் நிற்கிறேன், ஏதாவது ஒரு எனக்கு பகுதியாகவும் இல்லை, அவங்க அப்படியும் கொல்லப்பட்டார். அவரும் தூக்கு போட்டு ஹஸ்ரத் மாட்டினார். அதில் இதுலேயும் பல சந்தேகக்கூடிய நிலைமை இருக்குது. ஏனென்றால் இங்கிலீஷ் படம் ஒன்று பார்த்த மாதிரி ஒரு அவர் 1.5 மணித்தாளம் கிட்டத்தட்ட ஒரு சீரீஸ் ஒன்றே செஞ்சாங்க ஒரு ஊடகம், நல்ல விஷயம், தெளிவு கொடுத்தாங்க. நான் இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி அதெல்லாம் பார்த்தேன். அதில் மர்டர் மிஸ்ட்ரி எல்லாம் இருந்திருக்கு, இமோஷன் எல்லாம் இருந்துச்சு. 4 பேர் போனாங்க.
எனக்கு ஞாபகம் வந்துச்சு ஷெர்லாக் ஹோம்ஸ் டிடெக்டிவ் த சீரீஸ். நல்ல விஷயம். போயிட்டு தொங்கினாங்க பட்டையில், அதில் எல்லாம் போயிட்டு தொங்கி. நான் இது விமர்சிக்கிறது இல்லை, தயவு செய்து வேறே எடுக்க வானம். நான் என் கருத்தை சொல்கிறேன், அவ்வளோதான். போனவங்க நல்ல ஆட்கள், அவங்க தொங்கி காட்டினாங்க, எல்லாமே செஞ்சாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அது பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் ஒன்று. ஏனென்றால் டைம் எடுத்து போனாங்க, இது தெளிவு கொடுத்தாங்க. ஆனால் லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, லேட்டஸ்ட்டாக வந்திருப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். லேட்டஸ்ட்டாக எங்களுக்கு நியாயம் மட்டும் தேவையில்லை, எப்பயுமே நியாயம் தான் தேவை. மதரசா விஷயம் இப்படியே நாங்கள் அடக்கிடுவோமான்னு சொல்லி யோசிக்கிற சில கூட்டங்களும் இருக்குது. இது ஸ்கூல்கள்லையும் நடக்கலாம். ஸ்கூல்களில் பிள்ளைகள் பிக்னிக் போகிறாங்க, அவங்க வந்து ஒரு குளத்துல ஸ்விம் பண்ண போய் இறந்து போயிடுறாங்க. கடல் பக்கம் போனால் அதில் தாண்டிடுறாங்க. அதோட ஸ்விம்மிங் பூலில் கூட இப்படி நடக்குது. இது எங்கேயும் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இந்த பர்டிகுலர் புள்ள சொல்லியிருக்கு உமாவுக்கு, எக்காரணத்துக்கு கொண்டாவது என் தம்பியை இந்த மத்ரஸாக்கு நீங்கள் அனுப்ப வானம். ஏன்னா அந்த தாயோட இன்டர்வியூ நான் பார்த்தேன், நீல மார்க் வர காட்டி, நீல மார்க் வர காட்டி அடி வாங்கியிருக்கு அந்த புள்ள. யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது அடிக்கிறதுக்கு? நீங்கள் யாரு? ஆ? உஸ்தாத்மார்கள் தானே அடிக்கலும். வேற அடி அடிக்க கூப்பிட்டாரோ தெரியாது, அது ஏலான்னு சொல்ல போயிட்டு தான் இப்படி அடி அடிச்சிருக்காரான்னு சொல்லியும் சந்தேகம் ஆட்களுக்கு வரலாம். இந்த மதரசால நடந்த சம்பவம் இல்லை, இது எந்த உஸ்தாத் இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கும் உஸ்தாத்கள் இருந்திருக்கிறாங்க, இருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்கள நல்லா வைக்கணும், ஒரு நாளும் அடிக்கலைங்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் ஏதாச்சும் இருக்கா? புள்ளைக்கு நீளமாவரை காட்டி அடிச்சிட்டு நீங்க குரான் கற்றுக் கொடுங்க, அவங்கள ஆலிமாக்குங்க, ஆஃபிலாக்குங்கன்னு சொல்லி இப்படி நீளமாக்குறதுக்கு அடிக்கிறதுங்க. பாய், அந்த விஷயங்கள் எல்லாம் வச்சுக்கொள்ளவானம். பிள்ளைய நீங்க எல்லாருக்கும் முத உலமாக்கள், உஸ்தாத்மார்கள் சைல்ட் சைக்காலஜி பற்றி ஒரு இருக்கணும், ஒரு பிள்ளைய எப்படி நாங்கள் படிக்க வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கோர்ஸ் ஒன்று கொடுங்க. உலமாக்கள் உஸ்தாத்களை ரொம்ப மதிக்கிறோம் என்றால் எங்கட பிள்ளைகள்லையும் உஸ்தாத் உலமாக்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்படி அடிச்சில்லை யாரும். இதனால இது நடந்த விஷயம் 2 ஹவரில் போஸ்ட்மார்ட்டம் கொடுத்துட்டு செஞ்சுட்டு கொடுத்துட்டாங்க. என்ன ஃபாஸ்ட் பாய், என்ன ஃபாஸ்ட், சுபஹானல்லாஹ். நேச்சுரல் டெத் ஆவினாலே ஒரு நாள் எடுக்கிறாங்க. இப்போ நான் சில இடங்களில் போஸ்ட்மார்ட்டம் இல்லாமலே கொடுக்குறாங்களே, இல்லை அப்படியும் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து யூஸ் பண்ணாதான். ஆனால் 2 ஹவரில் கிடைக்கிறதுனா சாத்தியமே இல்லை. இதில் இப்போ போனவங்க ஃபேமிலிக்கு போனாங்க, மதரசாக்கு போனாங்க, அந்த வாஷ்ரூமுக்கு போனாங்க. எவ்வளோ ஃபண்ட் வருது, வாஷ்ரூமோட கண்டிஷன் பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன், எங்களோட பள்ளிவாசல்களில் தீன் கற்றுக் கொடுக்குற இடத்துல அந்த இருந்த போச்சியா அந்த சொல்லுவாங்கள்ல, அது பாட்டி, அதுலேயும் வந்து என்ன என்ன செஞ்சாங்க? அந்த வாஷ்ரூம் சரியாக பார்த்துருந்தீங்கன்னா அந்த கண்டிஷன் விலகும்.
அதனால இப்போ இந்த வட்டி சல்லியோ எந்த சல்லியோ வேறொரு மதத்தோட பேரை வச்சு செய்கிற சல்லிகள் ஹலாலாக்கி எடுக்கிறது அதெல்லாம் வேறு விஷயம். அதெல்லாம் அப்புறமா கதைப்போம், வேணாம், அதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் இதுகள் கதைக்கிறது எங்களோட சமூகத்தில் பெரியவங்க எங்கே? பெரியவங்க எங்கே? இல்லை மத்ரஸாக்களுக்கு கெட்ட பேர் வரும். என் பன்சலில் நடக்குது இல்லையா அது? சர்ச்சில் நடக்குது இல்லையா அது? கோவிலில் நடக்குது இல்லையா அது? நடக்கும். இனி முன்னுக்கும் நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்குது. அல்லாஹ் காப்பாற்றணும், அல்லாஹ் காப்பாற்றணும். இதனால் இந்த மாதிரி வேலைகள் செய்யும் போது ஒரு சைல்ட் சைக்காலஜி கோர்ஸ் ஒன்று நீங்கள் செய்யுங்க, எப்படி இருக்கணும். இதுக்கு கட்டாயமாக பொறுப்பு அந்த ஆமாம் அந்த ஹஸ்ரத்தை அந்த ஈஸ்ட் ஒரு பக்கத்தில் அது நடந்து அந்த பிள்ளை ஒரு காத்தான்குடி புள்ள ஒன்று தொங்கிடுச்சு. அதை ஹஸ்ரத்தை பிடிச்சி ரெண்டு தட்டு தட்டினாங்க போலீஸ்காரங்க. எல்லாமே உண்மையை சொல்லிட்டாரு. இவங்கள எடுத்து ஃபஸ்ட் டிகிரி இருந்தாலே போதும். இப்போ எங்களோட டெம்பரேச்சர் 31 டிகிரி 32 டிகிரி அப்படி போக தேவையில்ல, தேர்ட் டிகிரியும் போக தேவையில்ல, கக்கிடுவாங்க. මේ පිළිබඳව නීති මාර්ග ගන්න ඕනේ. වික්ක වානම් විத்துப்பட வானம், தப்பு நடந்துச்சுன்னா தண்டனை அனுபவிக்க தான் வேணும், யாராக இருந்தாலும் பரவாயில்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ், எனக்கு நான் தாடியும் இல்லை, இதெல்லாம் அடிக்கடி எழுதுவாங்க, தாடி இல்லை உனக்கப்பா, <laughs> என்ன தாடியை பற்றி நான் பார்த்துக்கொள்கிறேன். கபூர் எந்த கபூரில் நீங்கள் வர மாட்டீங்களே, உங்களோட கபருக்கு நான் வர மாட்டேன். நீங்கள் உங்களுக்காக தேடுங்க, நான் எனக்காக தேடிக்கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இவரெல்லாம் இப்படி பேசுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? என்னுடைய மக இதயம் மாதிரி அவங்க அன்பா வச்சிருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க களவு செஞ்சாலும் கையை வெட்டுவானேன்னு சொல்லி சொன்னாங்க எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒரு உஸ்தாத் இப்படி தப்பு செஞ்சு பரவாயில்ல உஸ்தாத் தானே மன்னிச்சுடுவோம்னு சொல்லி, ஏன்னா அதுக்கு எனக்கு அந்த அந்த படம் அந்த சீரீஸ் பார்த்த உடனே 1 hour and 24 minutes 1 hour 30 minutes எப்படியோ எனக்கும் டவுட் வந்துச்சு. இதில் எனக்கு டவுட் என்ன சொல்லலை, தாஜுதீன் மர்டர் கேஸ் எடுத்துட்டு அவரோட பாடி 3 தர்கா வெளியே எடுத்தோம். அந்த பிள்ளையோட ரூஹு ஜன்னால இருக்கும் நிச்சயமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா அது அந்த ரூ ஷாதி அந்த பாய்க்கு ஜன்னத் தான் கொடுப்பான். ஆமீன் ஆமீன் சொல்லுங்க. இதுகள் தான் இருக்கு. ஏனென்றால் அல்லாஹ் எங்களை எல்லாத்தையும் ஜன்னத்தில் அனுப்பணும், நேர்மையாக வைக்கணும், உண்மையை பேச வைக்கணும், உண்மையை பேசுகிற வக்குள்ள சமுதாயமாக்கணும். அந்த வக்கு எங்கள்கிட்டையும் இல்லை. தாஜுதீன் எடுத்தாங்க பாடி 3 தடவை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இப்போ எடுக்கலாம். பாடி தான் கரைஞ்சி போகுது, ரூஹு தான் முக்கியம். ரூ போய் சேர்ந்துடுச்சு. ஒரு பயானில் நான் கேட்டேன், உண்மை என்ன தப்பாக இருந்தால் அது கரெக்ட் பண்ணுங்க. கபரில் அடக்கம் செஞ்சுட்டு 40 அடி நாங்கள் முன்னுக்கு போயிட்டோம்னா மலக்குமார்கள் வந்து சவால் ஜவாப் எடுப்பாங்க, கேள்வி கணக்கு செய்வாங்க. ஸோ இப்போ அந்த பிள்ளைக்கு 21 நாள் ஆகுது கிட்டத்தட்ட செஞ்சிட்டாங்க, அவங்களோட முடிஞ்சிருக்கும். இப்போ பாடியை வெளியே எடுங்க, பாடியை வெளியே எடுத்து இந்த நரம்பு உடஞ்சி இல்லை, தூக்கு போயிட்டு அது எப்படி சும்மா மூச்சு நின்று செத்துடுச்சா, ஷஹீதாவிச்சா, மௌத்தாவிச்சா தெரியாது. இதுக்கு இன்கொயரி நடக்கணும். ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை பாடி எடுத்தாலும் எடுங்கோ, இது கட்டாயமாக தேவை. ஏனென்றால் எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது. நாளைக்கு எங்களோட பிள்ளைகள் மேலே யாராவது கையை வச்சா ஒரு கையை வெட்டிட்டு மற்ற கை கொடுப்போம்னு சொல்லி மற்ற ஆட்கள் சொல்கிறாங்க. நாங்கள் அமைதியான ஆட்கள். ஸோ இதனால் அமைதியை வச்சிடுவோம். அது எங்களோட ஆட்களில் இருக்கிற கோலத்தனம் பாருங்கள். நல்லாவே இருக்கிற பிள்ளைகளை இப்படி ஆக்கி போடுறாங்க. அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, என்ன தாய்க்கு நீங்கள் அனுப்புவானன் தம்பியை, காரணத்தை வச்சு தானே சொல்லியிருப்பாங்க. இன்கொயரி பண்ணுங்க, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அப்பனுக்கு பிறந்தவனாலும் பரவாயில்ல, பதுவா செய்வானம் எனக்கு, நான் அதுக்கு தகுதி இல்லாட்டி அது உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பரவாயில்ல, உங்களுக்கு என்ன படுதோ செய்யுங்க. தாஜுதீன் கேஸ்க்கு ஆமாம் எல்லாமே குக்கி இது இந்த அரசாங்கம் செஞ்சாங்க, இந்த மந்திரி செஞ்சார், இந்த அமைச்சர் செஞ்சார், இந்த ஜனாதிபதி மவன் செஞ்சாருன்னு போட்டு உள்ளுக்கு எடுங்க. அதுக்கு தானே இந்த அரசாங்கத்தை கொண்டாந்தீங்க. நான் அரசியல் பேச வரல. இந்த மாதிரி கோல திங்கிங் உள்ள சமுதாயமாகிட்டோம் நாங்கள். எங்களோட பெரிய பொசிஷனில் இருக்கிற முஸ்லீம்கள், பணக்காரங்க, குறிப்பிட்ட ஆட்கள் இல்லை, எல்லாமே மெஜாரிட்டி ஆட்கள் எல்லாமே இல்லை, குறிப்பிட்ட இருக்கிறாங்க. அடே நாங்கள் இந்த பதவியிலேருந்து போனால் யாரும் எங்களை கணக்கெடுக்க மாட்டாங்க. அது சுட்டி எப்படியாவது பிடிச்சி நிற்கணும், எங்கள்கிட்ட இருக்கிற காசை டொனேஷன் பண்ணியாவது நாங்கள் அதில் நிற்கணும். இது எல்லாம் சமூகத்தில் இருக்குது. சிங்கள சமூகத்தில் இருக்குது, தமிழ் சமூகத்தில் இருக்குது, கிறிஸ்டியன் சமூகத்தில் இருக்குது, முஸ்லீம் சமுதாயத்துலையும் இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்கடையில் கொஞ்சம் கூட என் தகுதி உள்ள ஆட்கள் எல்லா இடத்துல இல்லையே. தகுதி இல்லாத ஆட்களை தேர்ந்தெடுத்து கஷ்டப்படுற ஒரு சமூகம் தான் இலங்கை உள்ள முஸ்லீம் சமூகம். அடி வாங்கியும் திருந்தாத ஒரு சமூகம், அடி வாங்கியும் படிப்பினை எடுக்காத ஒரு சமூகம். இப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் யூசுப் முஃப்தியிட, இந்த ஒரு ஊடகத்தில் வந்து சொல்கிறாங்க, இந்த உலமாக்கள் தான் சமுதாயத்தை லீடர்மார்கள். I'm sorry ஹஸ்ரத், அதுக்கு நான் அக்ரி பண்ண மாட்டேன். ஏனென்றால் சமுதாய லீடர்ஸ் வந்து மக்களால் தேர்ந்துபடக்கூடிய, உங்களை யாராவது தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களா அப்படி உலமாக்கள் இல்லையே. நீங்கள் ஒரு கூட்டணி, நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பர்க்கத்தாக்கி வைக்கணும். ஆனால் நீங்கள் முன்னுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல இந்த பிள்ளைக்கு. அப்போ எப்படி சமுதாயத்தை நீங்கள் ஒருக்கா செய்வீங்க? அந்த மாதிரி ரிஸ்வி முஃப்தி அவர்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தில்ல. ஆனால் இந்த மத்ரசால 3 பேர் போனோடனே அவங்களோட மீட்டிங் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பர்தால ஏன் பண்ணுறீங்க? பர்தா பர்தா வேணாம் ஹஸ்ரத், நாங்கள் ஆம்பளை, பர்தால இருக்கக்கூடாது, பெண்களை வச்சிருங்க பர்தால. சரி, விற்காதவங்களும் இருக்காங்க, அது ப்ராப்ளம் இல்லை. அது அவங்களோட ஈமான் மனசுக்குள்ளே நீங்கள் யாருடைய ஈமான் எவ்வளோ எவ்வளோ டீப்புன்னு சொல்லி உங்களுக்கு ஜட்ஜ் பண்ண இயலாது. ஸோ இதனால் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் இருங்க. சும்மா பேச வந்துடுவீங்க. அப்புறமா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மாதிரி ஆட்களை கொண்டாடணும், அந்த ஆட்களை கொண்டாடணும் எல்லாமே சொல்கிறாங்க. அதை பற்றி யாரும் பேசுகிறாங்க இல்லை. இந்த மாதிரி 4 பேர் போனாங்க டிடெக்டிவ் மாதிரி இன்கொயரி பண்ணுறதுக்கு, தொங்கினாங்க. மாஷால்லா, நல்ல விஷயம், உண்மைக்குமே சொல்கிறேன், nothing personal, please don't take it personally. But அதுக்கு நீங்கள் புஷ் பண்ணி இதை கண்டினியூ பண்ணணும். இதை இந்த வெப் சீரிஸாக நீங்கள் கண்டினியூ பண்ணணும். இது ஃபஸ்ட்டாக போனோம், இன்கொயரி நடக்கலை, ரெண்டாவது வீடியோ போடுங்க. இப்படி போனோம், நடக்குது இல்லை, எங்கே தப்பாக இருக்குது? கொரோனர் கிட்ட ப்ராப்ளமா, இல்லாட்டி போனால் போலீஸில் ப்ராப்ளமா? இந்த ஓஐசியோட பேர் எடுங்க. பேர் எடுத்து இவர் ஏன் இன்கொயரி இவ்வளோ ஸ்லோ பண்ணுறாரு? இல்லாட்டி போனால் ஜேஎம்மோட ரிப்போர்ட் ஏன் தப்பாக இருக்குது? நான் கபர் அடியில் இருக்கிற இன்ஷாதை எடுத்து அந்த கபர் அந்த மையத்தை வெளியே எடுங்க. அந்த ஷஹதியுள்ள பச்சை குழந்தையோட அந்த பிள்ளையோட பாடியை வெளியே எடுத்து நீங்கள் இன்கொயரி பண்ணுங்கள். இன்கொயரி பண்ணி அப்புறமா மற்ற விஷயங்கள் பார்ப்போம். நாங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஜமாலியா மதரசா மட்டும் விட்டு வானம், இது எல்லாருக்கும் பாதிப்பு வரும், பாதிப்பு வரும். எத்தனை விஷயங்கள் நடக்கிறா இருக்கும், எத்தனை பிள்ளைகள் சொல்கிற இல்லாமல் இருக்கும். அதுதானே LGBTQ licence எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த கேஸோடு வராமல் இருக்கிறதுக்கோ அல்லாஹு ஆலம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஹராமான வேலை வேணாம், விட்டுருவோம். சரி, ஸோ இதனால் டிசிப்ளின் கொண்டாங்க. நீங்கள் சமுதாயத்தை லீடர்ஸ் இல்லை, நீங்கள் உலமாக்கள், நீங்கள் சமுதாயத்துக்கு சஜஷன் கொடுக்கலாம் மாஷா அல்லாஹ். இல்லாட்டி போனால் எலெக்ஷன் கேட்டு வந்துருங்க, அப்போ நீங்கள் மக்களுடைய லீடரும் ஆகலாம்னு சொல்லி விடைபெற நான் Shiraz யூனுஸ். இந்த ஷஹதிக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் பேசுவோம். அப்பப்போ எனக்கு டீட்டெயில்ஸ் வந்தால் அப்பப்போ இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். ஜசாக்கல்லாஹ் ஹைர். அந்த தாய் தகப்பனுக்கு இந்த வீடியோவிலும் நான் அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு சொல்லுங்கள், இன்னொரு குரல் அவங்களுக்காக நிற்கிது. நான் ஒரு பெரிய ஆள் இல்லை, பட் என்னால் முடிஞ்ச குரல் நான் கொடுப்பேன். எங்களோட ஆட்கள், எங்களோட சமுதாயத்தில் இருக்க உலமாக்களை தலைக்கு மேலே வைக்கிறீங்க, வைங்க, பரவாயில்ல. தீன் சுமக்கிறாங்க, குர்ஆன் சுமக்கிறாங்க, அவங்களே இந்த மாதிரி வேலைக்கு சம்மந்தம் இல்லை. எல்லா உலமாக்கள் இல்லை, எல்லா உலமாக்கள் இல்லை, காம்ப்ளிகேட் பண்ணிடுவாங்க. அதனால் இதை எடுத்து விடைபெற நான் Shiraz யூனுஸ். ஜசாக்கல்லாஹ் ஹைர். ரொம்ப கவலையாக இருக்கு. அல்லாஹ் தஆலா அந்த பிள்ளைய ஜன்னத்தில் ஆலா மக்காம் கொடுக்கணும். எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.